சுகாதாரத்துறை அமைச்சரா இந்தியாவுக்கு எவ்வளவு செஞ்சேன். இன்னைக்கு உலகத்துல எந்த பக்கத்துல போனாலும், எந்த மூலைக்கு போனாலும், அது அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பியா, சவுத் அமெரிக்கா, எங்க போனாலும் என்ன பார்த்தாங்கன்னா வந்து கையை பிடிச்சிட்டு, நீங்க தானே பொது இடத்துல புகைப்பிடிக்க தடை கொண்டு வந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களுக்காக அப்படின்னு எங்க பார்த்தாலும் கையை பிடிச்சு. ஒரு சிலர் பார்த்து சொல்லுவாங்க, நீங்க தானே 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தீங்க, எவ்வளவு பேரை நீங்க காப்பாத்தி இருக்கீங்கன்னு அதுல ஒரு சொல்லுவாங்க. அதுல ஒரு எனக்கு ஒரு சுகம் இருக்கும், எனக்கு ஒரு திருப்தி. யாராவது திடீர்னு தெரியாத கையை பிடிச்சிட்டு, உங்களால தான் நான் சிகரெட் பழக்கத்தை நான் நிறுத்திட்டேன், இல்ல சிகரெட் பிடிக்கிறது நான் குறைச்சிட்டேன், இல்ல எங்க அப்பா சிகரெட் பிடிச்சிருந்தாரு உங்களால தான் அவர் நிறுத்திட்டாருன்னு சொல்றப்போ இதை விட ஒரு திருப்தி எதுவுமே இருக்க முடியாது. இது எப்படின்னா, ஒரு டாக்டர் வந்து பேஷண்ட் வராங்க, சீரியஸா வராங்க ஒரு பேஷண்ட், அந்த பேஷண்ட்டை உயிரை காப்பாத்திய பிறகு அந்த பேஷண்ட்டும் அவங்க சொந்தக்காரங்களாம் டாக்டர் பார்த்து கை கும்பிடுவாங்க பாரு, அது மாதிரி ஒரு திருப்தி எதுவும் கிடையாது, அது சந்தோஷம் எதுவும் கிடையாது. அப்படிதான் நானும் இதை பாக்குறேன். நான் ஒவ்வொரு பகுதியும் இப்ப பாக்குறப்போ, நீங்க இது கொண்டு வந்ததுனால என் வாழ்க்கையை மாறிடுச்சு, என் வாழ்க்கை நல்ல வகையில வந்துடுச்சு, இந்த உயிரை காப்பாற்றப்பட்டது, இதெல்லாம் சொல்றப்பதான் அதுதான் உண்மையான திட்டங்கள். அதுதான் வருங்கால தலைமுறைகளுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்தது. இந்த திட்டம் நிறைவேற்ற பிறகு உலக தலைவர்கள் எல்லாம் பாராட்டினாங்க. உலக தலைவர்கள் நான் சொல்றது பில் கேட்ஸ், பில் கிளின்டன், ஐநா சபை பொதுச் செயலாளர். ஐநா சபை என்பது ஐக்கிய நாடு, 196 நாடுகள் இருக்கு, அதனுடைய தலைவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் நியூயார்க்ல இருந்து, டெல்லியில இருந்து என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து என்னை பாராட்டி சொல்றாரு, 2 ஆண்டு காலத்துல நான் இந்த அமைச்சரை நான் பார்த்தது கிடையாது, முதல் முறையாக ஒரு அமைச்சர் அலுவலகத்துக்கு இன்னைக்கு தான் நான் வந்திருக்கிறேன். எதுக்கு வந்திருக்கிறேன்னா அன்புமணி ராமதாஸை நான் பாராட்டுறதுக்காக வந்திருக்கிறேன் என்று ஐநா சபை பொதுச் செயலாளர் வந்து பாராட்டிட்டு போறாரு. இப்படியெல்லாம் ஜெஃப்ரி சாக்ஸ்னு ஒரு உலக பொருளாதார நிபுணர், அமெரிக்கா இன்னைக்கு கொலம்பியா யூனிவர்சிட்டியில அவர் தான் தலைவர். அவர் சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் கொண்டு வந்த அந்த தேசிய கிராம சுகாதார திட்டம் உலகத்தில் மிகப்பெரிய சுகாதார திட்டம், வெற்றிகரமான திட்டம். அன்னைக்கு தொடர்ந்த திட்டம் இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில் இருக்கு. அது எந்த அரசாங்கம் வந்தாலும், அது பிஜேபியோ காங்கிரஸோ யார் வந்தாலும் தடுக்க முடியாது. இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் குழந்தைகளையும் பெண்களையும் காப்பாற்றி கொண்டிருக்கின்ற திட்டம். இந்த திட்டம் 2005ல கொண்டு வந்தோம். 2015ல 10 வருஷத்துல ஒரு சர்வே பண்ணியிருக்கிறாங்க இந்தியாவுல. 10 வருஷத்துல 2015 சர்வே பண்ணி அந்த சர்வே என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவுடைய தாய் இறப்பு விகிதம் 2005ல இருந்து 2015க்குள்ள தாய் இறப்பு விகிதம்னா மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட். ஏன்னா பேறு காலத்துல அம்மாக்கள் சில பேர் இறந்துடுறாங்க வசதிகள் இல்லாம. தாய் இறப்பு விகிதம் இந்த 10 ஆண்டு காலத்துல 50 விழுக்காடு குறைக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த சர்வே சொல்லுது. 50 விழுக்காடுனா இதெல்லாம் உலக சாதனை.
குழந்தை இறப்பு விகிதம், இன்ஃபன்ட் மார்டாலிட்டி ரேட் வந்து 55 விழுக்காடு குறைக்கப்பட்டிருக்கிறது என்று 2005லிருந்து 2010 வரைக்கும். இந்தியாவில் நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா என்பது உலகத்தில் மிகப்பெரிய நாடு மக்கள் தொகை அடிப்படையில். அப்படிப்பட்ட நாட்டில் தாய் இறப்பு விகிதமோ குழந்தை இறப்பு விகிதமோ 50 விழுக்காடு குறைக்கப்பட்டிருக்கிறது என்றால், அப்போ இந்த திட்டத்தை பத்தி நீங்க எல்லாம் பார்க்கணும், நினைச்சு பார்க்கணும்னு அந்த ஒரு எண்ணம். நான் இதெல்லாம் பேச வரல, இப்போ திருமண விழா பேச வரல. ஆனா அந்த லாலாப்பேட்டைன்னு பார்த்த உடனே, பத்திரிகையில பார்த்த உடனே எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு இதெல்லாம் எனக்கு ஒரு பழைய நினைவுகள்லாம் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு சந்தோஷம், எனக்கு ஒரு பிள்ளைக்கு எனக்குள்ளேயே உண்மையிலே ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா இந்தியாவுக்கு நம்ம நல்லது செஞ்சிருக்கிறோம், மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கிறோம், இனி செய்யணும், தமிழ்நாட்டுக்கு செய்யணும்னு எனக்கு ஆசை. உங்களுக்கு இருக்க ஆசை இருக்கா? இருக்குதா? உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா ஆதரவு கொடுத்தா நிறைய செய்யலாம், நிறைய செய்யலாம் தமிழ்நாட்டு. ஆனா அதுக்கு ஆதரவு வேணும்.